தமிழகம் முழுவதும் 1.5 ஆண்டுகளாக இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அனைத்து மணல் குவாரியும் திறந்து இயக்கிட வேண்டியும், லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவு லோடு, பாசிங் லோடு மட்டுமே எடுத்துச் செல்ல வேண்டும், ஓவர்லோடு எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட வேண்டும். கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த கட்டுமானத்துறை முடக்குகின்ற வகையில் 4 மாத காலத்தில் ஒரு யூனிட் ஜல்லி பீசான் எம்சாண்டிற்கு ரூபாய் 2000 ஏற்றியதை திரும்ப பெற வலியுறுத்தியும், இன்னும் சில இதர கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 23/5/2025 முதல் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம், லாரிகளை இயக்காமல் நிறுத்தி வைத்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய புதிதாக கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் கடந்த 20/5/2025 அன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் காலை 10:30 மணி அளவில் லாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளையும் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளையும் அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி எங்களுடைய குறைகளை கேட்டார். நாங்கள் வைத்த பிரதான கோரிக்கைகளில் மணல் குவாரி திறக்கப்பட வேண்டும் என்று முதல் கோரிக்கையை ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளை மணல் குவாரி தனியாருக்கு கொடுப்பதற்கு தடை விதித்து ஒப்பந்த தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்ற வழக்கு லோடிங் டிரான்ஸ்போர்ட்டிங் அரசு யாருக்கு வேண்டுமென்றாலும் கொடுக்கலாம், தடையில்லை என்று தீர்ப்பளித்ததால் விரைந்து மணல் குவாரி துவங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் லாரிகளில் கனிமங்கள் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மட்டுமே எடுத்துச் செல்லப்படும், ஓவர்லோடு எடுத்துச் செல்வதை தடை செய்வதற்கு ஓவர்லோடு எடுத்துச் செல்லும் லாரிகள் மீதும் ஏற்றிவிடும் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மகிழ்ச்சியான செய்தியும் தெரிவித்தார். கல்குவாரி கிரசர் உரிமையாளர்களாம் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு விலை ஏற்றியதை ஏற்கனவே அரசு ரூபாய் 1000 குறைக்க வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்தும் அதை பின்பற்றாமல் உயர்த்தி விற்பனை செய்து வந்தார்கள். கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் அரசு அறிவித்த விலைக்கு மட்டும்தான் கனிமங்கள் விற்பனை செய்யப்பட வேண்டும். குறிப்பாக ஜல்லி ஒரு யூனிட் 4000, எம் சாண்ட் 5000, பி சாண்ட் 6000க்கு மட்டும்தான் விற்க வேண்டும். அதுவும் கட்டுமான பணிகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற இன்னும் 500 ரூபாய் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று கிரசர் உரிமையாளர் கோரிக்கை வைத்தார்கள். அவர்களும் பரிசீலிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். லாரி உரிமையாளர்களா இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, பணம் கொடுத்து கனிமங்களை லாரியில் எம்சாண்ட் பி சாண்ட் எடுத்துச் செல்கின்ற பொழுது GST bill கொடுக்கறாங்க. அத்துடன் டிரான்சிட் பாஸ் கொடுக்கணும். கல்குவாரி கிரசர் உரிமையாளர் டிரான்சிட் பாஸ் கொடுப்பதில்லை, அதுக்கு தனியா கட்டணம் கேட்கறாங்க.
லாரியை சோதனை செய்து டிரான்சிட் பாஸ் இல்லாம கனிமங்களை திருடி செல்வதாக ஓட்டுநர்கள் லாரி உரிமையாளர் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். இது திரும்ப பெற வேண்டும். டிரான்சிட் பாஸ் கொடுக்காத கல்குவாரி கிரசர் உரிமையாளர் வழக்கு பதிவு செய்யணும்னு சொன்னோம். கண்டிப்பாக அனைத்து லாரிகளுக்கும் கட்டாயம் கட்டணமில்லா டிரான்சிட் பாஸ் கொடுக்கப்படும். லாரி ஓட்டுநர்கள் எக்காரணத்தை கொண்டும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட மாட்டார் என்று உறுதியளித்துள்ளார். பெரும்பாலான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டார். மணல் குவாரி விரைந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு நகலை பெற்று மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செய்து 15 நாட்களில் குவாரி துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இதர கோரிக்கையிலும் பரிசீலித்து நிறைவேற்றுவதாக உறுதியளித்து நாங்கள் அறிவித்திருந்த 23/5/2025 லாரிகளை இயக்காமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் கேட்டுக்கொண்டதின் பேரில் வேலை நிறுத்தத்தை திரும்ப பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இந்த கோரிக்கையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றுவார்கள். அரசுக்கு ஒரு அவகாசம் கொடுத்து 10-15 நாட்கள் பார்க்கலாம் என்பதற்காகத்தான் நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்த இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக விலக்கிக் கொள்கிறோம். 25/5/2025 லாரிகள் வழக்கம் போல் இயங்கும்.
சார், இப்போ எத்தனை மணல் குவாரிகள் பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுத்தா தமிழ்நாடு முழுக்க திறப்பாங்க?
ஏற்கனவே சியா வந்து ஒரு 15 குவாரிக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதாவது 12/9/2023 அமலாக்கத்துறை இடி அளவுக்கு அதிகமாக குவாரிகளை மணல் அழுதா வழக்கு பதிவு செய்து படிப்படியாக குவாரிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னா ஆறுகள்ல வந்து ஆதிக்க சக்திகள் அரசியல் செல்வாக்குள்ளவர்களாம் இரவு நேரங்களில் வாகனங்களில் லாரியில ஆற்று மணலை திருடி சென்று விற்பதால் அரசுக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இன்னைக்கு எம் சாண்டெல்லாம் மாற்று மணல் இல்லாத காரணத்தால் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி 2 மாதத்திற்கு ஒரு முறை விலையேற்றம் செய்கிறார்கள். குறிப்பா தமிழ்நாடு அரசுல பாத்தீங்கன்னா நெடுஞ்சாலை ஒப்பந்தம் எடுத்தவர்கள், இந்த PW ஒப்பந்தம் எடுத்தவர்கள், அரசு கலைஞர் கனவு திட்டத்தின் மூலம் கட்டும் வீடுகள்லாம் முடங்கி போய் உள்ளது. அதனாலதான் மணல் வேணுங்கிறோம். மணலுக்கு மாற்று எம்சாண்டே கிடையாது. அதனாலதான் மணல் குவாரி கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா கல் குவாரி கிரசர் உரிமையாக விலை குறைத்து விடுவார்கள். மணல் குவாரி துவங்கணுங்கிறது எங்க பிரதான கோரிக்கை. மேலும் லாரிகளை வந்து இந்த ஓவர்லோட தடுக்கிறதுக்காக யூனிட் கணக்குல போடாம அனைத்து கல்குவாரி கிரசர்களும் வேபிரிட்ஜ் அமைக்கப்பட வேண்டும். அனுமதிக்கப்பட்ட அளவு டன் கணக்கில் தான் கனிமங்களை லோடு செய்ய வேண்டும் கேட்டிருக்கோம். பரிசீலிக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார்.
இதே கோரிக்கை மணலுக்கு வைக்கிறீங்களா? டன் கணக்கு டன்னேஜ்.
கண்டிப்பாக அனைத்து கனிகளும் கிராவல் இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்ப 2 மாதமா பாத்தீங்கன்னா கிராவல் குவாரி சவுடு குவாரியெல்லாம் ஃபங்க்ஷனே இல்லை. அதனால எர்த் ஃபில்லிங் கட்டணம் கட்டுறவங்கள தடை ஏற்பட்டிருக்குது. அதே அமைச்சர்கிட்ட சொன்னோம், அனைவருக்கும் யார் யாரெல்லாம் கல் நம்ம அந்த கிராவல் மண் சவுடு மண்ணுக்கு விண்ணப்பித்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் முறை பரிசீலித்து அது துவங்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவித்திருக்கார். அனைத்து கனிமங்களும் ஆற்று மணல் குவாரி நாளைக்கு வந்தாலுமே அனுமதிக்கப்பட்ட அளவு மட்டும்தான். காரணம் என்னன்னா, மாண்புமிகு முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விபத்தெல்லாம் தமிழகத்தை உருவாக்க தான் கனவு திட்டம் இருக்கார். கடந்த 5 ஆண்டுல பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே சாலை விபத்துகள் ஏற்படுகின்ற மாநிலங்களில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது.
இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனை, லாரியில அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு எடுத்துட்டா ரோடெல்லாம் சேதமாகுது, வண்டி பிரேக் டவுன் ஆகுது, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சா நாங்க வண்டிக்கு இன்சூரன்ஸ் போட்டிருந்தோம், அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் விபத்துக்குள்ளான லாரி ஓவர்லோடு எடுத்து செல்வதால் இன்சூரன்ஸ் நிறுவனம் பாதிக்கப்பட்டவர் நஷ்டீடு கேட்டு வழக்கு போட்டா அவங்களுக்கு கொடுக்கிற காம்பன்சேஷன் கொடுக்க பொறுப்பல்ல, லாரி உரிமையாளரே கொடுக்கணுங்கிறாங்க. அதனால பல லட்ச ரூபா நஷ்டீடு நாங்கள் கையிலிருந்து கொடுக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் நாங்க ஓவர்லோடு எடுத்துட்டு போனுங்கிறோம். ஆனா கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் இதுவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அவங்க நிர்பந்தித்து எங்களுக்கு அதிக லோடு ஏத்துறாங்க. மறுத்தால் அவங்க சொந்த வாகனத்திலேயே கொண்டு போய் பயனாளிகள் கொடுக்கறனால வேற வழி இல்லாம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது அமைச்சர்கிட்ட விளக்கமா சொன்னோம். கல்குவாரி கிரசர் உரிமையாளர் மாநில தலைவர் சின்னசாமி அண்ணன் வந்திருந்தாரு. அவங்க கிரசர் உரிமையாளருக்கெல்லாம் சர்க்குலர் கொடுத்து கண்டிப்பா ஓவர்லோடு ஏற்றி விட மாட்டோம், அவங்களும் உறுதிமொழி கொடுத்திருக்காங்க.
சார், இப்போ வந்து அதே மாதிரி கனிம வளங்கள் தொடர்ந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களுக்கு அதிக அளவு கடத்தப்படுது. அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து இது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்? தொடர்ந்து அதுக்கு வந்து லாரி உரிமையாளருக்கும் கடத்தலுக்கு துணை போடாதாங்க.
அதாவது எப்படின்னா, கேரளாவில் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்களை பாதுகாக்கின்ற வகையில் எங்கேயுமே கல்குவாரி கிரசர் எம்சாண்ட் தயாரிப்பு எந்த நிறுவனத்துக்கும் அனுமதி கிடையாது. கல்லெல்லாம் உடைக்க முடியாதுங்க. அதனால அதானி போட்டிருந்து கேரளாவில் நடக்கிற அத்தனை கட்டுமானத்துக்கும் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலியிலிருந்து பார்த்தீங்கன்னா கிரசர்ல பார்த்தீங்கன்னா செங்கோட்டை, புளியகரை சோதனை செய்யற மத்தளம், குற்றாலத்தை தாண்டி எல்லாமே வரிசை ஆயிரக்கணக்கான லாரி அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு முறைகேடா போகுது. இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்கிற பூராமே கர்நாடகாவுக்கு போகுது. திருப்பூர், கோயம்புத்தூருக்கு அப்புறம் வால்பாறை, காளையாபுரம், ஜமீன் கோபாலபுரம் வழியா பூராமே கேரளாவுக்கு போகுது. இதுல அவன் அங்க பொருள் தட்டுப்பாடு இல்ல, மேனுபேக்சரிங் இல்லாதனால எவ்வளவு விலை கொடுத்து வேணாலும் வாங்குறதுனால உற்பத்தியில 70% ஜல்லி எம்சான் பீசான் கேரளாவுக்கு போகுது. நமக்கு 30% தான் கொடுக்குறாங்க. இதே நிலை நீடித்தால் இன்னும் தட்டுப்பாடு ஏற்படும். அதுக்காக தான் என்ன சொல்றோம், ஒரு சீலிங் நாங்க டோட்டலாவே பேன் பண்ண சொல்லியிருக்கோம். கேரளாவுக்கு வந்து எம்சான் பீசான் கர்நாடகா கேரளாவுக்கு எடுத்து போய் தடை செய்யணும்னு சொன்னோம். அதுக்கு அமைச்சர், அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி, கனிமவளத்துறை இயக்குநர்லாம் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னது என்ன, நமக்கு வெளி மாநிலிருந்து பல பொருள் இறக்குமதி செய்யறோம், நிலக்கரி இந்த மாதிரி, அவங்க நாளைக்கு கொடுக்க மாட்டாங்க, அதனால எங்களை தடை செய்யப்பட முடியாது. அதுக்கு முறை எப்படின்னு ஒரு வழிமுறையை வைத்து இப்ப கிரீன் டாக்ஸ் கட்டுற மாதிரி இன்னும் நடைமுறையை இருத்தி கனிமங்கள் அதிக அளவில் அங்க போகாம முறைப்படி செல்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ ஏற்கனவே வெளிமாநிலங்களுக்கு மணல்லாம் கொண்டு போனதால மணல் விலை வந்து உயர்ந்து அதிகப்படியாக இருந்தது. இப்போ திருப்பி மணல் குவாரி திறந்தா வெளிமாநிலங்களுக்கு மணல் கொண்டு போனால் அது விலையை வந்து அதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை மீண்டும் அது?
ஏற்கனவே தமிழக அரசு வந்து இப்ப எம்சான் பீசான் ஜல்லியெல்லாம் வெளி மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு இப்ப கேரளாவெல்லாம். ஆனா மணல் வெளி மாநிலத்துக்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெளி மாநிலத்துக்கு மணல் கொண்டு போக முடியாது. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வயலேஷன் பண்ணி திருடி போறோம், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா சட்டம் ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ளது. பிற மாநிலங்களுக்கு தமிழகத்திலிருந்து மணல் எடுத்துட்டு போக முடியாது.
மணல் குவாரி வந்ததுனாவே எம்சாண்ட் விலை குறைஞ்சிரும். அரசு குவாரினால ஏற்கனவே மணல் கம்மியான விலை கொடுக்கலாம். பயனாளிகள் குறைந்த விலையில் வீடு கட்டலாம். தரமான கட்டுமானத்துக்கு தேவையான மணல் கிடைக்கும். அதுதான் இப்ப கனிமங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா முறையாக முறைகேடுகளின்றி அண்டை மாநிலங்களுக்கு செல்வதெல்லாம் தடை செய்தாலே அரசுக்கு ஆண்டுக்கு கூடுதலாக வருவாய் 25,000 கோடி கிடைக்கும். இப்ப வர்ற வருவாயை விட கனிம வளத்துறை மூலம். இது எல்லாமே மாண்புமிகு அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். பரிவோடு கேட்டார். அனைத்தும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். புதிதாக பொறுப்பேற்றுள்ளார். அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க 23/5/2025 அன்று நாங்கள் அறிவித்திருந்த லாரிகளை இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்து வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்திருந்தோம். தற்காலிகமாக அதை விலக்கிக் கொள்கிறோம்.
சார், இப்போ வந்து அதே மாதிரி குவாரிக்குள்ள 5 வருஷம் அங்கே வந்து 30 வருஷம் நீட்டிச்சிட்டாங்க. ஏற்கனவே 5 ஆண்டுகள்லேயே பல அளவுக்கு அதிகமாக சட்ட விரோதமாக அதிகமாக இருக்கும். 30 ஆண்டு கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு குவாரியோ அந்த இடத்துல ஒரு மலைக்கன்றோ இல்லாத அளவுக்கு தரைமட்டமாக அளவுக்கு இந்த சூழ்நிலை வரும். இது எப்படி?
அதாவது ஏற்கனவே கல்குவாரி குத்தகை காலம் வந்து 5 ஆண்டு வழங்கினாங்க. கல்குவாரி கிரசர் உரிமையாளர் இன்னும் 5 ஆண்டு சேர்த்து 10 ஆண்டு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து 30 ஆண்டு அதை நீடிச்சிருக்காங்க. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திரும்ப பெறணும். புதிதாக பொறுப்பேற்றுள்ள அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். பரிசீலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.